மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிகள் சுற்றுச்சூழல் அனுமதியை வழங்கியது தமிழக அரசு. சிலந்தி ஆற்றின் குறுக்கே அணை கட்டுவதை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். அண்ணாமலை வலியுறுத்தல். 2026இல் 200 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். SP Velumani பேட்டி. மாட்டுத் தொழுவங்களுக்கு லைசன்ஸ் கட்டாயம். சென்னை மாநகராட்சி உத்தரவு. பண்டிகை நாட்களில் சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கம். பக்தர்கள் மகிழ்ச்சி. கஞ்சா வைத்திருந்த வழக்கு. சவுக்கு சங்கருக்கு 2 நாள் போலீஸ் காவல். மூச்சு விடுவது போல இசை எனக்கு இயற்கையாக வருகிறது. இளையராஜா பேச்சு. சபரிமலை கோயில் பிரசாதத்தில் மீண்டும் சேர்க்கப்படும் ஏலக்காய். பக்தர்கள் மகிழ்ச்சி. சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. பிரதமர் மோடி பேச்சு. ஆம் ஆத்மி வெளிநாட்டில் முறைகேடாக நிதி பெற்றது. அமலாக்கத்துறை குற்றச்சாட்டு. 5ஆம் கட்ட மக்களவைத் தேர்தல் நிறைவு. மும்பையில் வாக்களித்த பிரபலங்கள். ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் அதிபர் ரைசி மரணம். இடைக்கால அதிபராக பதவியேற்கிறார் மொஹ்பர். பிரபஞ்சத்தின் ரகசியமாக கருதப்படும் கருந்துளை. முக்கிய தரவுகளை சேகரித்த இஸ்ரோ. நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல். இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் முதல் அணி எது? இன்று கொல்கத்தா, ஹைதராபாத் அணிகள் பல பரீட்சை.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.